ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் தற்போது இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதே போல் இவங்களுடைய திறமையை வச்சு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடக்கூடிய பதினைந்து வீரர்களில் தற்போது மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்குது. இதனால் இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் பிளேயிங் லெவனில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு அவங்கள சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அணியில் தேர்வு செய்ய போகிறாங்களாம் rohit sharma. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் முதல் இரண்டு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றிட்டாங்க. இதனால் தற்போது பன்னிரெண்டாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்தியாவில் பிளேயிங் லெவலில் சில மா மாற்றத்தை செய்ய போகிறாங்க rohit sharma. காரணம் என்ன அப்படின்னா, இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்கள சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய அணியில் பேக்கப் வீரர்களாக தேர்வு செய்ய போகிறாங்களாம். அதன்படி தற்போது துவக்க ஆட்டக்காரராக சுப்மன் கில் ஒரு நல்ல ஃபார்மில் வந்து இருக்காங்க. இவருக்கு இன்ஜுரி ஆவதை தடுப்பதற்காகவும் ஓய்வு கொடுப்பதற்காகவும் இவங்களை மூன்றாவது போட்டியில் ஓய்வு கொடுத்துவிட்டு அவருக்கு பதிலாக தற்போது துவக்க ஆட்டக்காரராக இளம் வீரரான யசஸ்வி jaiswal அவர்களை களமிறக்க போகிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான பதினைந்து வீரர்கள் பட்டியலில் இருக்காங்க. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்து இவங்க பிளேயிங் லெவனில் ஆட வைப்பதற்கான வாய்ப்பு இந்த மூன்றாவது போட்டியிலுடைய பர்ஃபார்மன்ஸை ரொம்பவே க்ளோஸாக வாட்ச் பண்ண போகிறாங்க கம்பீரும் rohit sharmaவும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தற்போது ஸ்ரேயஸ் ஐயரும் மிடில் ஆர்டரில் ஒரு நல்ல ஃபார்மில் வந்திருக்காங்க. இதனால் அவருக்கு ஓய்வு கொடுத்து விட்டு அவருக்கு பதிலாக தற்போது rishabh pant அவர்களை உள்ளே எடுத்து அவருடைய பேட்டிங்க்கு தற்போது பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாது தற்போது வேகப்பந்து வீச்சில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் ராணா அவர்களை நீக்கிவிட்டு ஏற்கனவே சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஸ்குவாடில் இருக்கக்கூடிய ஹர்ஷ்தீப் சிங் அவர்களுக்கு தற்போது வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அதே போல் அக்ஷர் பட்டேல் அவர்களை நீக்கிவிட்டு தற்போது இந்த முறை பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு அதை அடிப்படையில் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பிளேயிங் லெவனில் விளையாட வைப்பதற்கு யாரெல்லாம் தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு முக்கியமான முடிவு எடுப்பதற்காக தற்போது rohit sharmaவும் கௌதம் கம்பீர் அவர்களும் இந்த ஒரு மாற்றத்தை பண்ணியிருக்காங்க மூணாவது ஒரு நாள் போட்டியில். அதன்படி மூணாவது ஒரு நாள் போட்டியில் இந்தியாவுடைய பிளேயிங் லெவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக ரோஹித் சர்மாவும் யசஸ்வி jaiswalும், அதுக்கு அடுத்ததாக virat kohli, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா rishabh pant, K L rahul, Hardik Pandya, Ravindra Jadeja, Washington Sundar, Mohammed Shami, Arshdeep Singh மற்றும் வருண் சக்கரவர்த்தி. இவங்களை வச்சு தான் தற்போது இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி பிளேயிங் லெவனோடு களமிறங்க போகிறாங்க. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு தற்போது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் சில முக்கியமான மாற்றங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கரெக்டாக பதிமூணாம் தேதிக்கு முன்பு வரைக்கும் ஸ்குவாடில் வந்து மாற்றம் செய்வதற்கு தற்போது ஐசிசி அனுமதி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வருண் சக்கரவர்த்தி நல்ல ஃபார்மில் இருப்பதன் காரணத்தினால அவரை பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் தேர்வு பண்ணுவதற்காக தற்போது ஆலோசனை நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக இவங்க பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா பேக்கப் வீரராவது இவங்களை தக்க வைப்பதற்கு தற்போது வாய்ப்பு இருக்குது. இதன் காரணத்தினால இந்த மூன்றாவது ஒரு நாள் போட்டி இந்திய அணியில் இருக்கக்கூடிய சில இளம் வீரர்களுக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பாக பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.